சீமான் நல்ல பேச்சாளர், நல்ல போராளி. ஆனால் இதில் மரத்தை கட்டி கொண்டிருப்பது தான் எனக்கு கொஞ்சம், அதனால கொஞ்சம் மரத்தை கட்டுறாரு. அதுக்கப்புறம் ஆடு மாடுகளை பார்க்கிறார். அதுக்கப்புறம் கடல் கூட ஒரு மாநாடு நடத்த போகிறேன்னு கேள்விப்பட்டேன், மலை கூட மாநாடு நடத்த போகிறேன்னு கேள்விப்பட்டேன். அதனால் எப்போ மக்களோடு மாநாடு நடத்த போடுகிறீர்கள் என்று கேள்வி கேட்கும் அளவிற்கு அவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். நல்ல தமிழ் பேச்சாளர். சில நேரங்களில் வலிமையாக பேசுகிறார், சில நேரங்களில் வலியை தரும்படியும் பேசுகிறார். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
மேம், இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நிறைய கேள்விகள் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய கேள்விகளை மேம்கிட்ட கேட்கலாம்.
இதில் ஒரே ஒரு ஆச்சரியம் என்னன்னா, எனக்கு மட்டும் எல்லாமே என் படத்தை போடாமல் மற்ற தலைவர்கள் படத்தையே போட்டிருக்கிறீங்களே, ஆச்சரியமான விஷயமா இருக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு மற்றவர்களை பற்றி நான் கருத்து சொல்லேன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.
வணக்கம் மேம். மேம், அதாவது இந்த கொஷின் எனக்கு ரொம்ப நாளாகவே இருக்குது. கேட்கலாமா வேணாமான்னு தெரியல, தப்பான்னு தெரியல.
கேட்கலாம் கேட்கலாம், என்ன வேணாலும் கேட்கலாம்.
ஆக்சுவலி மது குடிக்கிறது தப்புன்னு சொல்கிறாங்க, குடிக்கிறதுன்னு தப்புன்னு சொல்கிறாங்க. அது கவர்மெண்ட்டும் நிறைய இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் கவர்மெண்ட்டே டாஸ்மார்க் ரன் பண்ணுது? ஆக்சுவலி இதை நான் கேட்ட இடத்துல எனக்கு சரியான பதில் கிடைக்கல. அவங்க சொன்னதை ஒரு நல்ல பொலிட்டீஷியன் கிட்ட கேளுங்க. இப்போ தமிழ்நாட்டில் ரன் ஆயிட்டு இருக்க இந்த டாஸ்மாக் ரன் பண்ணிட்டு இருக்க இந்த கவர்மெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நான் கேட்குறேன்.
உண்மையிலேயே உன் பேர் என்னம்மா?
வீடியோ தானே எடுக்க.
பேர் பேர்
Kiruthika ma'am. Kiruthika.
Kiruthika. கிருத்திகாக ஒரு அழைப்பு, அரசியலுக்கு வர வேண்டும் என்று நான் அழைப்பை விடுக்கிறேன். ஸோ டபிள்யூசிசியில் டபிள்யூசிசியில் இங்கே மட்டும் தலைவி இல்லை, இங்கேயும் தலைவிகள் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் இன்று நிரூபித்திருக்கிறீர்கள். ரொம்ப நல்ல கேள்வி, ரொம்ப நல்ல கேள்வி. அதுவும் உங்கள்கிட்ட இந்த கேள்வி வந்ததுக்கு நான் மகிழ்கிறேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் கேளும்போது நிறைய பேர் சொல்வாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சமுதாய அக்கறை இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். இல்லை, படிக்கும் மாணவிகள் குடிக்கும் சமுதாயத்தை பற்றி சிந்திக்கிறார்கள் என்பதை டபிள்யூசிசி என்று உணர்த்தி இருக்கிறது. கிருத்திகாவிற்கு பாராட்டுகள்.
Thank you ma'am.
இது எனக்கும் ரொம்ப, இங்கே மதுவிலக்கு இருந்தது தமிழ்நாட்டில். மரியாதைக்குரிய காமராஜர் அவர்கள் மதுவிலக்கு தான் இருக்கணும், குடிச்சா இந்த சமுதாயம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் சாராய கடைகளை திறக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார். ராஜாஜி அவர் வீட்டுக்கே போறார். தயவு செய்து இந்த முடிவை மாத்துங்க, இன்று ஒரு குடிக்கும் சமுதாயத்தை நீங்கள் ஏற்படுத்தி விட்டீர்கள் என்றால் பின்பு இந்த சமுதாயத்தை மாற்றவே முடியாதுன்னு சொல்றாரு. இல்லை, அப்புறம் சாராய கடைகள்லாம் திறக்கப்பட்டது. சாராய கடைக்கு எதிர்த்து போராடி எங்க அப்பா தனிமை சிறையில் இருந்திருக்காங்க. அவங்கள போய் நான் பார்த்துருக்கேன் குழந்தையா. இன்றும் என் மனதிலும் இருக்கும் கேள்வி இதுதான். கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, முப்பதாயிரம் கோடிக்கு மேல் இதில் வருமானம் வருகிறது. இந்த முப்பதாயிரம் கோடி வருமானம் வருவதற்கு இந்த டாஸ்மாக் உதவுகிறது என்று சொல்கிற சொல்கிறார்கள். நான் சொல்றேன், என் மீது ஒரு ஒரு விமர்சனம் உண்டு. நான் நேற்று இதே அரசாங்கம் படிப்ப மாணவர்களுக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது சில நடிகர்களை வைத்து அந்த நிகழ்ச்சியை நடத்தினாங்க. அப்போ நான் ஒரே ஒரு என்னோட ட்விட்டர்ல போட்டிருந்தேன், படிக்கும் மாணவர்கள் மத்தியில் நடிக்கும் நடிகர்களை வைத்து நீங்கள் நிகழ்ச்சி நடக்கிறீர்கள், குடிக்கும் அப்பாக்களை நீங்கள் தடுத்தால் படிக்கும் இந்த சமுதாயம் இன்னும் நன்றாக படிக்கும் என்று நான் பதிவு போட்டிருந்தேன். பல வீடுகளில் பல வீடுகளில் குழந்தைகள் பாதிக்கப்படுவது இதுதான்.
ஒரு டவுட்.
என்ன சொல்றாங்கன்னா, சமுதாயத்துக்கு இந்த பணம் வருதுன்னு. நான் நான் சொல்றது என்னன்னா, இந்த முப்பதாயிரம் கோடியை வேறு வருமானத்திற்கு கொண்டு வருவதற்கு அரசாங்கங்கள் முயற்சி செய்வதில்லை. ஈரலை கெடுத்து தான் வருமானம் வர வேண்டும் இல்லை. கிருத்திகாவின் கேள்வியிலிருந்து இன்று தமிழகத்தில் ஒரு புரட்சி வெடிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏன் நினைக்கிறேன்னா, வருங்காலத்தில் டாஸ்மாக் இல்லாத ஒரு சமுதாயம், டாஸ்மாக் வருமானத்தை வைத்து அரசாங்கம் நடக்கும் என்ற நிலை வரக்கூடாது. அதனால தான் டாஸ்மாக்ல நடக்கிறதுனால தான் அரசாங்கம் தள்ளாடுகிறது என்று நான் அடிக்கடி சொல்வேன். ஆக அப்படி இல்லாமல் டாஸ்மாக் இல்லாத ஒரு சமுதாயம் படைப்பதற்கு இளைய சகோதரியாக ஒருவர் எழுந்து முயற்சி செய்திருக்கிறார். அரசியலில் உள்ள மூத்த சகோதரியாக இதற்கு என் வாழ்நாளில் முழு முயற்சி செய்வேன் என்பதை இந்த டபிள்யூசிசியில் சத்தியமாக நான் சொல்கிறேன். தேவை, இந்த சமுதாயம் தேவை. குடிப்பதை மட்டும் நிறுத்திவிட்டால் இந்த தமிழகம் எங்கோ சென்றுவிடும். இது தேவை. இதற்கு அடிகோல் என்னோட வாழ்க்கையில் அடிக்கடி அந்த முடிவை செஞ்சிருக்கேன். இன்றைக்கு தீவிரமாக அந்த முடிவை எடுத்திருக்கிறேன். நன்றி.
நன்றி. இன்னொரு டவுட்டும் இருக்கு மேம். ஆக்சுவலி நீட் வந்து நல்லது தான். அதனால மிடில் கிளாஸ்லேருந்து நிறைய எத்தனையோ பசங்க வந்து டாக்டர் ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி லஞ்சம் கொடுத்து இது பண்ணி அது பண்ணி போகணும். ஆனால் இன்னமும் சில நா சில பேர் இடத்துல தமிழ்நாட்டில் வந்து அதுக்கான ஒரு இது இல்லாமே இருக்குது. அதை வந்து தப்பு, நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, இறந்துடுறாங்க. அதை ரத்து பண்ணணும், அது நிறைய போராட்டம் நடக்குது. இது இன்னும் நீட் பற்றின விவரம் வந்து இன்னும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் வெளிப்படையாக போகல, அதை அவங்க சரியாக புரிஞ்சுக்கல நான் நினைக்கிறேன். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது ரொம்ப நல்ல கேள்விப்பா, ரொம்ப ரொம்ப நல்ல கேள்வி. நீற்று ஏதோ ஒரு கொடுமையான ஒரு பரீட்சை போலவும், நான் அந்த மருத்துவத்தில் நான் படித்ததுனால சொல்கிறேன், நீட்டினால் பியூனோட குழந்தை டாக்டர் ஆகுறாங்க, ஸ்வீப்பரோட குழந்தை டாக்டர் ஆகிறாங்க. இதுக்கு முன்னால் பணம் கொடுத்து டாக்டரோட குழந்தை தான் டாக்டர் ஆக முடிந்தது. ஆனால் இன்று இப்படி அடித்தட்டு மக்களின் குழந்தைகள் டாக்டர் ஆகிறதுக்கு நான் பல அனுபவங்களை சொல்ல முடியும். சில நேரங்களில் நல்லவை தீயவையாக இந்த சமுதாயத்தில் முன்னிறுத்தப்படும். அதில் நீட் ஒன்று. ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் கான்வாயில் போயிட்டுருக்கேன். கான்வாய் முடிஞ்ச உடனே கடைநிலை ஊழியரான கடைசி கார்லேருந்து ஓடி வரார் ஒருத்தர். மேடம், உங்களை பார்க்கும்போது என் பொண்ணை நான் டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு நினச்சேன். என்னோட சம்பளம் மிக கடைநிலை ஊழியரின் சம்பளம். என் பாப்பா வீட்டில் உட்காந்து படித்தா அன்றைக்கி நீட் வந்துருச்சு, அவள் அன்னைக்கு டாக்டர் ஆகிறா. எல்லாத்தோட நீங்கள் மறந்துடக்கூடாது, நான் சென் தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் ஒரு டீ மாஸ்டர் இருப்பார். அந்த டீ மாஸ்டர் எங்களெல்லாம் பார்த்து கேட்பார், உங்களை மாதிரி என் குழந்தை என்னைக்கு டாக்டர் ஆகும்னு. மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த டீ மாஸ்டருக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, என் பேத்தி டாக்டர் ஆகியிருக்கிறாள், நீட்டுனால டாக்டர் ஆகியிருக்கிறாள். அதனால் இது வந்து உட்கார்ந்து படித்தால் நிச்சயமாக நீட்டினால் டாக்டராக முடியும் என்று பல பல உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். சில நேரங்களில் நல்லவை தீயவைகளாக முன்னிறுத்தப்படும். தமிழ்நாட்டில் ஏன் இது எதிர்க்கப்படுகிறது என்றால், பல அரசியல்வாதிகள் மருத்துவக் கல்லூரிகள் வைத்திருக்கிறார்கள். பணமாக வாங்கி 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 உள்ளே போட்டு பழகினவங்களுக்கு பணம் இல்லாமல் ஒரு குழந்தை. நான் இன்னொன்று சொல்கிறேன், ஏன்னா நீட்னால நான் சொல்கிறேன். நான் வந்து எனது த எனது குழந்தைங்க ரெண்டு பேருமே டாக்டர். எங்கள் பாப்பாவுக்கு ஒரு நாள் என் பையன் படிக்கும்போது கோட் வாங்க போயிருக்கேன். அப்போ எல்லாருமே வசதி பண்ண என் டாக்டர் கூட படித்த புதுச்சேரியில் நீட்டுனால எல்லா குழந்தைங்களும் வரணும்னு உங்கள்கிட்ட பெருமையாக சொல்கிறேன். தமிழ்நாட்டில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்த மாதிரி புதுச்சேரியில் சாமானிய குழந்தைகள் நீட்டில் பாஸ் செய்தால் போதுன்றக்காக பத்து சதவீத ரிசர்வேஷனை நான் மரியாதைக்குரிய மோடி அவர்கள்ட்ட சொல்லி புதுச்சேரிக்கு வாங்கி கொடுத்தேன். அப்போ நீட்டில் பாஸ் பண்ண எல்லா குழந்தைங்களும் வந்தாங்க. முதல் முப்பத்தி மூன்று குழந்தைகளுக்கு நான் கோட் வாங்கி கொடுத்தேன், ஸ்டெதஸ்கோப் வாங்கி கொடுத்தேன். அவங்களுக்கு வந்து புத்தகம் ஐம்பதாயிரம் பெருமானம் உள்ள புத்தகம் வாங்கி கொடுத்தேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, ஏன்னா நான் இதை இந்த இந்த தளம் எனக்கு இந்த கிடைத்திருக்கிறது என்று வரிசையாக அந்த குழந்தைங்களை உட்கார வச்சிருக்கிறேன். அம்மா அப்பா உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒரு அம்மா கழுத்தில் கூட தங்கத்தாலி கிடையாது, ஒரு அப்பா கூட நீட்டாக ட்ரெஸ் பண்ணது கிடையாது. அந்த குழந்தைகள், அந்த படம் ரொம்ப பிரபலமாச்சு புதுச்சேரியில். ஒரு குழந்தை அந்த சௌராஷ்டிரியான்ற புக்கு வந்து, நீங்கள்லாம் தாய்மார்கள் நமக்கெல்லாம் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த சௌராஷ்டிரியா புக்கை வாங்கி அப்படி முத்தம் கொடுத்துச்சு அந்த குழந்தை. ஏன்னு சொ கேட்டேன்னா, இந்த சௌராஷ்டிரியா புக்கை நான் நெட்டில் பார்ப்பேன், இது என் கையில் வருமான்னு நான் சின்ன வயதுலேருந்து நான் ஆசைப்பட்டிருக்கேன். கவர்னர் என்னை கூப்பிட்டு நீட்டில் பாஸ் பண்ணி எங்களுக்கு சீட்டும் கொடுத்து இந்த புத்தகத்தையும் கையில் கொடுத்தா அந்த புத்தகத்தை முத்தம் கொடுத்துச்சு பாருங்க. என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாள். என்னொன்னு நான் சொல்கிறேங்க, மருத்துவர் இல்லாதவங்க தான் நீட்டுனால என்கிட்ட கேட்குறாங்க. ஒரு பத்தாவது பாஸ் பண்ணாத ஒரு தலைவர் நீட்டு வேண்டான்னு சொல்றாரு, மருத்துவம் படித்த நான் நீட்டு வேணும்னு சொல்றேன். இப்போ எது உண்மையா இருக்குன்னு புரிந்து கொள்ளுங்கள். அதனால எந்த பாரதி சொல்வார் போல எந்த களத்திலும் என்னால் சொல்ல முடியும், உயர்த்தி சொல்லுவேன் என்று. அதை மாதிரி நான் சொல்கிறேன், நீட்டினால் அது சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கலாம், ஆனால் சாமானிய மக்கள் இன்று மருத்துவராகுவதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆட்டோ டிரைவர் ஒரு நாள் என்கிட்ட வந்து சொன்னார், என் பொண்ணு டாக்டர் ஆயிருக்குன்னு. தெலுங்கானால நீட்டை எதிர்க்க சொன்னாங்க, எதிர்க்க மாட்டேன்னு அங்குள்ள முதலமைச்சர் சொன்னார். ஏன்னா இங்கே உள்ள தையல்காரர்கள், ஒரு இஸ்லாமிய சகோதரிகள், இவங்களுக்கெல்லாம் நீட்டில் கிடைக்குதுன்னு. நீட்டு வேணும், நீட்டாக அதை பற்றி சொல்லணும், தவறான பெர்செப்ஷன் இருக்குன்றதையும் நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
அதாவது மழை பெய்யுது, டிசம்பர் மாதம், நவம்பர் மாதம், எல்லா மாதத்துலேயும் மழை பெய்யுதுன்னு தெரியுது. அதுக்காக வந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நிதியும் கொடுக்குறாங்க, நிதியும் வாங்கிக்கிறாங்க. ஆனால் டிசம்பர் மாதம்ல மழை பெஞ்சா அது வந்து மழையை தடுக்கிற மாதிரி எந்த முயற்சி எடுத்த மாதிரி இன்னும் வரைக்கும் தெரில. இன்னும் போட்டு அது இதுன்னு போயிட்டே தான் இருக்குது. ஸோ இதை கரெக்ட் பண்ணலாம், இதுக்கான இனிஷியேட்டிவ் எடுக்கலாம் இந்த கவர்மெண்ட்னா சில பல விஷயத்தில் நீங்கள் குறைகள் இந்த இல்லாமல் இருந்தால் அது சரியாக இருக்கும்னு நீங்கள் எது நினைக்கிறீங்க?
இதுவும் ரொம்ப நல்ல கேள்விப்பா. மழை வந்த உடனே நான் ஒரு ஜோக் படித்தேன். ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே கார் நிறுத்துகிற மாதிரி பள்ளிக்கரணை போன்ற இடங்களெல்லாம் போட்டு நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நிறுத்த வேண்டிய அளவிற்கு இந்த மழை பெய்யுது. ஆனால் இதை சரி செய்ய முடியும். ஸ்ட்ராம் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுன்றது ஒரு பெரிய சயின்டிஃபிக் ஒரு சிஸ்டம். பல நேரங்களில் நான் ராயபுரத்தில் இருந்தேன் சின்ன வயதில். ராயபுரத்தில் ஆங்கிலேயர்கள் முத வந்து வந்து குடியேறிய இடம். ஒரு தண்ணி கூட தெருவில் நிற்காது. அப்போது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் அவ்வளோ க்ளீனாக போட்டிருந்தாங்க. போட முடியும், ஆனால் போட முடியாது. போட வேண்டும், ஆனால் போடுறது இல்லை. நான் ஒரு அடிக்கடி ஒரு ஜோக் சொல்லுவேன். ஒரு வீட்டில் ஒரு தெரு குண்டும் குழியுமா இருந்துதான். அந்த குண்டும் குழியுமா தெருவில் ரெண்டு பேர் காரில் போகிறாங்க. ஒருத்தர் சொல்கிறார், என்னங்க இது குண்டும் குழியுமா இருக்குது, இந்த குண்டும் குழியுமா இருக்கிற இடத்துல பிரசவத்தில் போனாங்கன்னா குழந்தை பிறந்துரும் போல இருக்கு, யாருங்க இந்த எம்எல்ஏ அப்படின்னு வெளியே இருந்து கேட்குறாங்க. குண்டும் குழியுமா இருக்கு இந்த ரோடு, யாருங்க இந்த எம்எல்ஏன்னு கேட்டுட்டு இருக்காரு. இந்த ஊருக்காரங்கெல்லாம் கேட்டவரை அடிக்க போகிறாங்க. உடனே பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் கேட்குறாங்க. பெரியவர் ஒருத்தர் கேட்குறாரு, கரெக்டாக தானேங்க கேட்டாங்க, ஏன் அவர் அடிக்க போறீங்கன்னா, இந்த ஊர் எம்எல்ஏவே அவர் தாங்க, அவருக்கு அவரோட பார்டர் தெரியல. ஆக அப்படித்தான் மக்கள் பிரதிநிதிகள் எல்லாரையும் சொல்லலை. ஆக இதை பற்றி தெரிந்திருந்த தென்சென்னையில் நான் போட்டி போட்டேன். எனக்கு மூணு லட்சம் வாக்குகள் கிடைச்சதை நான் வெற்றி பெறலை. ஆனால் பெரிய திட்டம் ஒன்றை வைத்திருந்தேன். ஆக முதல்ல வேறு கோரிக்கை, நான் அரசியல் பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம், யார் நமக்கு நல்லது செய்வார்கள் என்று மக்கள் வாக்களிக்க என்று ஆரம்பிக்கிறார்களோ அப்பொழுது நல்லது நடக்கும். இது வந்து ஒரு பெரிய சயின்டிஃபிக் மேனேஜ்மெண்ட் இதுக்குள்ளே இருக்குது. செய்யணும், கவர்மெண்ட்டை செய்ய வைப்போம். அது வரைக்கும் மக்கள் தன் கண்ணீரில் மட்டுமல்ல தண்ணீரிலும் தத்தளித்து கொண்டு தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது.
அடுத்த பிரைம் மினிஸ்டர் மோடி எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா மேம்?
நிச்சயமா நிச்சயமா. ஏன் இதை சொல்றேன்னா நிச்சயமா அவர் இருக்கணும். இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு சின்ன கூட்டத்தில் ஒரு முப்பத்து நா அறுபது பேரை நம்மளால நாற்பத்தி ஒம்பது நாற்பது பேரை காப்பாற்ற முடியல.
ஏன் ஹானரபிள் மோடிஜி இருக்கணும்னு சொல்கிறேன்னா, நான் கரோனா காலத்தில் கவர்னராக இருப்பேன். பத்து மணிக்கு தொலைபேசியில் ஃபோன் செய்வார். ஆக்சிஜன் இருக்காமான்னு கேட்பார். இல்லை ஜிப்மரில் ஆக்சிஜன் இல்லை, குறவாக இருக்குது, காரைக்கால் ஆக்சிஜன் குறவாக இருக்குது, நாங்கள் இங்கே ஜிப்மர் இந்த புதுச்சேரி பேஷண்ட்ஸை மட்டும் ட்ரீட் பண்ணல, அதனால் எனக்கு ஆக்சிஜன் அதிகமாக வேணும்னு, ஆக்சிஜனேட்டர் வேணும்னு. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, படித்து நான் சொல்லலை, அனுபவத்தில் மோடிஜி எப்படி பணியாற்றுவார்ன்றதுக்கு சொல்கிறேன். நைட்டு பத்து மணிக்கு ஜி ஆக்சிஜனேட்டர் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் அறுபது சதவீதம் பேரை நாங்கள் புதுச்சேரியில் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோன்னு நம்பவே மாட்டீங்க. கொரியாவிலிருந்து வந்த முந்நூறு ஆக்சிஜனேட்டர் அடுத்த நாள் ஐந்து மணிக்கு புதுச்சேரிக்கு வந்தது. ஏன் இதை சொல்றேன்னா, பார்த்து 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 இந்த நாட்டுக்கு செய்யக்கூடியவர். எனக்கு மிக மிக வருத்தமான ஒன்று ஒன்று உண்டு. இவ்வளவு பெரிய மாமனிதரை தமிழகம் இன்னும் சரியாக சில பேரால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்ற ஆதங்கம் எனக்கு உண்டு. ஏன்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களை பற்றிய சிந்தனை, இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த நாடு முன்னேற வேண்டும் என்ற சிந்தனை, இந்த நாடு முன்னேறி கொண்டிருக்க வேண்டும் என்று சிந்திக்கின்ற ஒரு தலைவர், அவரை நாமெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து.
மினிஸ்டர்ஸ்க்கு இருக்க பவர் அத்தாரிட்டிஸ்க்கு ஏன் இல்லை? படித்து கஷ்டப்பட்டு வராங்க, அத்தாரிட்டி ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்காங்க. அவங்களுக்கு இருக்க அத்தாரிட்டிஸ் வந்து ஆஸ் அ பொலிட்டிஷியனாக வந்தால் தான் இருக்குன்றதுக்கும் ஏன் அத்தாரிட்டிஸ்க்கும் பொலிட்டிஷியனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? ஏன் பொலிட்டிஷியனுக்கு பவர் இருக்க மாதிரியும் அத்தாரிட்டிஸ் பொலிட்டிஷியன் கீழே இருக்கிற மாதிரியும் ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது?
நீங்கள் அத்தாரிட்டிஸ்னா ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் சொல்கிறீங்களா?
மேபி ஐஏஎஸ், ஐ ஐபிஎஸ் எல்லாருமே கஷ்டப்பட்டு படித்து வராங்க. இப்போல்லாம் நிறையா க இதுவும் நடந்தால் கூட ஓ அவங்களே அவங்களால தடுக்க முடியல. ஒரு லாவை படிச்சுட்டு வந்தாலும் அது சரின்னு தெரிஞ்சாலும் அவங்களால ஒரு முன் ஒரு வார்த்தை சொல்ல முடியல. அது ஏன் பொலிட்டிக்கல் ஏன் இப்படி இருக்குது? ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சுட்டு வந்தவங்களுக்கு ஒரு அத்தாரிட்டி கொடுக்க அத்தாரிட்டி இருக்குன்னு நினச்சி படிச்சுட்டு வரவங்களோட மற்றவங்களுக்கு ஏன் அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது?
இது நல்ல கேள்வி. இது அவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸை பற்றி கேட்குறாங்க, கலெக்டர்ஸ் சில நேரம் எப்படி வேலை செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் அடிக்கடி ஒரு ஜோக் சொல்லுவேன். ஒரு கலெக்டர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஊருக்கு போவார். பஸ்ஸில் ஏற போவார். ஏற போன உடனே அவருக்கு திடீர்னு ஒரு லெட்டர் வரும். ஏன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் கலெக்டர், ஒரு லெட்டர் வரும். இல்லை இல்லை நீங்கள் இந்த ஊரில் டிரான்ஸ்ஃபர் இல்லை, உங்களை வேறு ஒரு ஊருக்கு போயிட்டுருக்கேன்னு. உடனே ரயில்வே ஸ்டேஷனுக்கு அவர் போவார். ரயில்வே ஸ்டேஷனில் சொன்னால் அந்த ஊர் மினிஸ்டருக்கு உங்களை பிடிக்கல, ஏன்னா நீங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதனால் உங்களுக்கு வேறு ஊருக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு. உடனே அவர் ஃப்ளைட்டில் ஏற போவார். அந்த ஊர் மந்திரிக்கு அவரை பிடிக்காது, அதனால் உங்களுக்கு இன்னும் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படின்னு. ஏன்னா அதிகாரிகள் அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள், அதிக அறிவு படைத்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவங்கள அதிகரிக்க அவர்களை நிர்வகிக்கும் அரசியல்வாதிகள் அதைவிட வானளாவிய அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். இது தவறுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நேற்று ஒரு சின்ன இன்சிடென்ட்ஸை பற்றி நீங்கள் சொன்னீங்க. நான் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் உங்கள்கிட்ட எல்லாம் பதில் சொல்ல கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் சொல்கிறேன், நேற்று கலெக்டரும் எஸ்பியும் அதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நிர்வகிச்சிருக்கணும். நான் அட்மினிஸ்ட்ரேஷனில் தான் நேற்று அந்த நாற்பத்தி நாற்பது உயிர்கள் போகாமல் தடுத்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அது இன்னைக்கு வரைக்கும் நினைக்கிறேன். காலைல கூட உங்கள்கிட்ட வரும்போது ஒரு ஒரு தொலைக்காட்சியில் அதை தான் சொல்லிட்டு வந்தேன். அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்திருக்கேன், எல்ஜியாக இருந்திருக்கேன். பத்தாயிரம் பேர் தான் வரும் வருவாங்க அப்படின்னு அந்த டிஜிபி சொல்கிறாரு. முப்பதாயிரம் பேர் வந்துட்டாங்க, என்னால் ஒன்றும் செய்ய முடியலன்றாரு. ஆக டிஜிபியால் முடியும், ஆனால் அவருக்கு சில கைகள் கட்டப்பட்டனால முடியாது. ஆனால் இப்போ முப்பதாயிரம் பேர் வரணும்னா வந்ததை இப்போ விஜயை பார்க்கணுன்னா பத்தாயிரம் பேர் நினச்சா முப்பதாயிரம் பேர் வரலாம், நாற்பதாயிரம் பேர் வரலாம். ஆனால் அதை வந்து அதிகாரிகள் உணர்ந்தா கூட அரசியல் காரணங்களுக்காக அவர்களால் சில நடவடிக்கைகளை எடுக்க முடியல. இது இங்கே மட்டும்தான். காமராஜர் இருந்தார். காமராஜர் வந்து ஒரு ஊருக்கு போறார். அவரை வந்து ஒரு அதிகாரி தடுக்கிறார். தடுத்த உடனே ஐயோ முதலமைச்சர் காரை நீ தடுக்கிறன்னு, இல்லை இல்லை இந்த நேரத்தில் இங்கே டிராஃபிக் ஜாமாக இருக்கு, நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்றார். எல்லாரும் அடுத்த நாள் காமராஜர்கிட்டேருந்து ஃபோன் வரும். ஃபோன் வந்தால் அவரை டிரான்ஸ்ஃபர், இப்போல்லாம் நம்ம அப்படி தானே செய்கிறோம். ஓ என்ன அவன் தடுத்தானா நாளைக்கு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்று. அதான் இன்னைய அரசியல்வாதிகள். காமராஜர்கிட்டேருந்து தொலைபேசி வருகிறது, அவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறார். ப்ரொமோஷன் கொடுத்துட்டு என்ன சொல்றாரு, முதலமைச்சர் காரை மறிக்க கூட அதிகாரம் உன்னிடம் இருக்கும் அதிகாரத்தை சரியாக நீ பயன்படுத்தினாய் என்று சொல்கிறார். ஆனா அந்த காமராஜர் நம்ம தோக்கடிச்சோம். காமராஜர் நாட்டுக்கு நல்லது செஞ்சார். ஐஐடி காமராஜர் கொண்டு வந்தது, ஆவடி டேங்க் காமராஜர் கொண்டு வந்தது. ஆனா சொந்த ஊர்லேயே தோக்கடிக்கப்பட்டார். இதில் நம்ம கையில தான்மா இருக்கு. நீங்க இங்க நீங்கெல்லாம் இந்த கேள்வி கேட்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதிகாரிகளை மதிக்கக்கூடிய அரசியல்வாதிகளை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். அதற்கு உங்கள் கையில் தான் இருக்கு. ஒரு ஒரு கவிதை எனக்கு படித்தேன். அப்பா அப்பா தேர்தல்னா என்னப்பா, நம்மை அவர்கள் ஏமாற்றுவதற்கு நாமே கொடுக்கும் லைசன்ஸ் தான் மகனே தேர்தல். அப்படி இல்லாமல் நேர்மையாக நீங்கள்லாம் ஒழுங்காக சரியாக பார்த்து ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா எங்களை மாதிரி எல்லாம் தோற்று போயிருக்க மாட்டோம். ஏன்னா ஒரு ஆளுநராக இருந்து நான் வெற்றி பெற்றவங்களை குறைவாக மதிப்பிடலை, கட்சி குறைவாக மதிப்பிடலை. ஆனால் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களை நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும். அதில் தான் ஆன்சர் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு லாஸ்ட் மேம், இப்போது அட்மினிஸ்ட்ரேஷன்னு இருக்குது. நீங்கள் இல்லை ஆக்டர்ஸ் இல்லை எனி ஒரு ஃபீல்ட் ஃபேம் இருக்கவங்க இல்லை எதனா சாதிச்சவங்க பாலிடிக்ஸ்குள்ளே வந்தால் தான் we can do சம்திங்ன்றாங்க. Without politics how can a women or anyone can lead? Administration ஒரு வாய்ப்பு இருக்குது, பட் பொலிட்டிக்ஸ்குள்ளே வந்தால் மட்டும்தான் ஒரு இது இருக்கா? Or we can make a change? How can we make a change?
இல்லை இல்லை எல்லாத்துலேயுமே தலைவின்றது அரசியல் தலைவி மட்டும் இல்லை, நான் என் கிளாஸில் தலைவி, நான் இராணுவத்தில் சேர்ந்துருக்கிற பெண்களை பார்த்துருக்கேன். இன்னைக்கு பைலட்ஸ் பெண்கள் அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கா, இந்தியாவில் இருக்காங்க. இராணுவத்தில் அதிகமாக பெண்கள் இருக்காங்க, டாக்டரில் அதிகமாக பெண்கள் இருக்காங்க. நான் படிக்கும்போது கைனகாலஜி மட்டும்தான் பெண்கள் எடுப்பாங்க. இன்னைக்கு ஆர்த்தோபெடிஷனா, நெஃப்ராலஜிஸ்டா, கார்டியாலஜிஸ்டாக இருக்காங்க. அதனால் அரசியல் மட்டும் இல்லை, என் ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அந்த துறையில் நான் விற்பனராவேன்னு சொல்லிட்டு முழுமையாக படித்து மேலே வந்தால் அதுவே பெருசு தான். ஆனால் எக்ஸாம்பிளிஃபை, நான் என்கிட்ட அடிக்கடி ஒன்று கேட்பாங்க. நான் வந்து அறுபது வயதுக்கு முன்னாலே கவர்னர் ஆகிட்டேன், அது இந்தியாவிலேயே யாரும் ஆனது கிடையாது. என்கிட்ட பத்திரிகைக்காரர்கள் வந்து கேள்வி கேட்டாங்க, தம்பி மாதிரி கேட்டாங்க, are you an extraordinary person? ஒரு எக்ஸ்ட்ராடினரி நபராக நீங்கள் கவர்னர் ஆகிட்டீங்கன்னு. நான் சொன்னேன், I'm a very very ordinary person. எனக்கு சாரீஸ் பிடிக்கும், ஜிம்கி பிடிக்கும், பேங்கிள்ஸ் பிடிக்கும், ஃப்ளவர் பிடிக்கும், எல்லாம் பொட்டு பிடிக்கும். ஒரு சாதாரண பெண்ணுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாம் பிடிக்கும். I am an ordinary person but doing my things in an extraordinary way. என்னோட வேலையில் ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரானரியாக இருக்கணும். ஸ்கூல் படிக்கிற போது என் என் ரெக்கார்டு எக்ஸ்ட்ரானரியாக இருக்கணும். நான் படிக்கும்போது எனது கட்டுரை எக்ஸ்ட்ரானரியாக இருக்கணும். ஆக நம்மை நாமே செதுக்கிக் கொள்வதில் நாம் தலைவியாக மிளிர முடியும். அப்படி மிளிர்ந்தால் நம்ம யாரும் சேலஞ்ச் பண்ண முடியாது. அதனால் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டுக்கொள்கிறேன், அரசியலுக்கு வந்து தான் லீட் பண்ணணும்னு இல்லை. வீப் பண்ணிக்கிட்டு இருந்த பெண்கள் லீப் பண்ணுற அளவுக்கு நம்மளால் லீட் பண்ண முடியும். ஒரே ஒரு சின்ன கவிதை மட்டும் சொல்லிட்டு நான் நிறைவு செய்துறேன். ஏன்னா பெண்களுக்கு எங்கே வந்தாலும் அவங்களுக்கு எதிர்ப்பு இருக்கும். அந்த எதிர்ப்பு ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லார் வாழ்க்கையிலையும் சேலஞ்சஸ் இருக்கும். நான்லாம் ரொம்ப சேலஞ்சஸோடு வளர்ந்த பொண்ணு தான். ஒரு அப் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களின் கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேலிக்கு வெளியே தலையை நீட்டும் கிளைகளை வெட்டும் தோட்டக்காரனே. ஒரு மரத்தில் ஒரு ஒரு தோட்டத்தில் மரம் வளருது, மரம் சுற்றி வேலி போட்டிருப்பாங்க. வேலியை தாண்டி மரத்தோட கிளை வளர்ந்ததுன்னா தோட்டக்காரனுக்கு பிடிக்காது, வெட்டுவான். அதே மாதிரி தான் பெண்கள் தங்களது துறையில் வெளியே வந்தாங்கன்னா தோட்டக்காரன் என்று அது யாராக வேணாலும் இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், உயர் அதிகாரியாக இருக்கலாம், ஆஃபீஸராக இருக்கலாம், நம்மளுடைய எம்டியாக இருக்கலாம், சிஇஓவாக இருக்கலாம், பிடிக்காது. உடனே அவர்கள் அந்த கிளைகளை வெட்ட பார்ப்பார்கள். வேலிக்கு வெளியே தலையை நீட்டும் எனது கிளைகளை வெட்டும் தோட்டக்காரனே, பூமிக்கு அடியே நழுவும் எனது வேர்களை நீ என்ன செய்ய முடியும்? ஆக வேறா நான் வளர்ந்துக்கிட்டே போவேன், மரமாக வளருவேன், பூக்கள் தருவேன், காய்கள் தருவேன், இலைகள் தருவேன், நிழலை தருவேன். கிளைகளை வெட்டினாலும் ஆழ பதிந்து வேறாக நான் வளர்வேன் என்ற ஒரு உறுதித்தன்மையை நீங்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சவால்கள் வந்தால் கிளைகளை நீ வெட்டு, கவலை இல்லை, ஆழ வேறாக நான் பதிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், வளர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் இன்றிலிருந்து ஒரு சபதம் ஏற்க வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் நான் சாதனையாளராக மாறுவேன். அது எதுவாக இருக்கலாம். இதுவரைக்கும் சிறந்த புத்தகங்கள் இன்னும் எழுதப்படவில்லை, அது நீங்களா இருக்கலாம். இதுவரைக்கும் சிறந்த கவிதை இன்னும் எழுதப்படவில்லை, அது நீங்களா இருக்கலாம். இதுவரை சிறந்த படங்கள் இன்னும் நடிக்கப்படவில்லை, அது நீங்களா இருக்கலாம். இதுவரை சிறந்த பாடல்கள் இன்னும் பாடப்படவில்லை, பாடுவர் நீங்களா இருக்கலாம். ஆனால் இன்றிலிருந்து சாதனையாளர்களாக மாறுவோம் என்ற சபதத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.